காண வைத்த தனியேரகத்தில் முருகோனே, கருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே, முகமாயிட்ட குரமாதினுக்கு. அது போல ஏன்னா குரமாதுன்னா யார் தெரியல, வள்ளி தெய்வான ரெண்டு பேருக்கும் முருகப்பெருமான் காட்சி தர்றாரு. முருகப்பெருமான் என்ன பண்றாரு, அருணகிரிநாதர் மடிமேல உட்காந்துன்னு முத்தம் கொடுக்குறாரு, கேட்குறாரு. அந்த முத்தம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருக முத்தம் கொடுத்தாங்கன்னு கேட்டால் முக்தி நிலை பெறதுக்காக சொல்றாரு. அதுதான் சொல்றாரு. அது என்ன சொல்றாரு, ஜகமாயை உற்றன், அதே தான் பாட்டு. ஜகமாயை உற்றன் அகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தசமாதம் முற்றி வடிவாய் நீளத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவி மகள மகள மகளோ மகவாவி உச்சி விழி ஆனந்தத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடி மீது தடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முக்தி முருகா தரவேணும் தரவேணும் தரவேணும். என்ன கேட்டா துட்டு கேட்டோம், பணத்தை கேட்டோம், பிள்ளையை கேட்டோம். அதுக்கடுத்தது இந்த அம்மா சொன்ன மாதிரி அங்கே நம்ம ஏன் போகணும், அவன் புத்தாதான் நம்ம அங்கே போகணும்.
ஆமாம்.
இல்லை அவ்வளோதான், ஒரே வார்த்தை சொல்லிடுவோம்.
இல்லை. எங்க உள்ளே போகணும்.
பழனியில் அதை பாரு, அது என்ன சொல்லுவீங்க, ஒரே முத்திர சொல்லுவார்
அந்த தத்தி தி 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 அதை பாடு. தத்தி தி தி த அப்படின்னு வரும்.
சத்தியத்தை.
இத்து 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 இத்து.
அது சினத்தில் எத்தனை சிறுமணல உடல் செரித்ததெத்தனை சிலைகடலில் செனித்ததெத்தனை திருவேன பலவது போதன் செமித்ததெத்தனை மனுஷனை உலகிடை செரித்ததெத்தனை சிறுதன மயில் கொடு சடத்தில் எத்தனை நமுன் பரிகுலதளவேதோ முருகா அளவேதோ அளவேதோ.
ஆ
மனத்தில் எத்தனை நினைக உடுகள் குடி கெடுத்ததெத்தனை மிருகமெதன உயிர் வதைத்ததெத்தனை அளவிலை விதிகர மொழியாமல் வகுத்ததெத்தனை மசகடமுருடனை மடைக்குள் எத்தனை மதியழிவிரகனை மலர்பதத்தினில் உருகவும் இனியருள் புரிவாயே முருகா அருள்வாயே முருகா அருள்வாயே. தனத்தனத்தன தன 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 திமித்த மித்த மிதி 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 மித குத்த குத்த குத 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 குதீதோ தரி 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 ரி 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 டு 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 தமர் தமர்த்தல தமருக விருத்தொலி கடல் போல சினத்தமர்க்கள செரிதிகள் குருதிட திமித்திடக்கரி அசுரர்கள் பரிசில தெரித்திடக்கடு நரி தினமிசை பொறுவேலாம் செழிக்கும் உத்தம சிவசரந்தமும் நிக்கணத்தவர்கள் மதுமலர் குருபணி திருத்தணிப்பதி மருவிய குரமகள் பெருமாளே பெருமாளே. இதுல பொருள் விளக்கம் சொல்லிதான் பாடணும்.
பெருமாளே நாக்குல சொல்லி முடிச்ச உடனே.
நான் பாட்டு ஆட்சின்னு போய் நினைக்கிறேன். ஏன்னா முத்துக்கு சிட்டு குப்பி முடித்து துக்கவி சுட்டி இன்னைக்கு அதை கேட்டு இதை கேட்டு சொல்லலாம்.
ஆ.
சொல்லு.
முத்துகு குப்பை முடித்து துக்கமி துட்டி முற்பக்கத்திற்ப சுட்டி தன்னுதல் மீதே முக்கிய வச்சை புட்டிட்ட நீரத்தினு சுட்டி பொற்பட்டிவை முச்சட்டை சித்திர கட்டழகிலாட தித்திக்க சுத்தப்பீதல் நச்சிக்கு கற்பு சொக்கி செப்பு கொக்க சுப்பெருதனம் மேறும் திட்டத்தை பற்றி பற்பல லட்சைக்கு உட்பட்ட தூய சிக்கி சொக்கி கட்டிப்படி உடல்வேணும் மெத்துக்கத்தை தீட்டி தீனில் சித்தத்தின் திட்டத்தோடு மெத்தித்த சொர்க்கத்தின் திப்புறம் அருள்வாயே. வித்தைக்கு கத்திர தற்பர முக்கட்சித்தற்கு புத்திர சித்திர கச்சைக்கு கத்திகை துணை போனே. நித்திய கர்ப்பத்தில் சித்தர்கள் எட்டு திக்குக்கு உட்பட்டு நிட்டைக்கு கற்புற்ற பக்தர்கள் அமரோரே. நெட்டைக்கு புட்பத்தை கோடு முற்றத்து அச்சிக்க பழனிக்கு உட்பட்டு கொற்றுரே பெருமாளே பெருமாளே.
பழனி இதா? பழனி பதிகமா? திருப்புகழ்.
அந்த இது கேட்டாங்க.
திருப்புகழ் தேவாரம்.
தேவேந்திரம்.
தேவேந்திரம். படிங்க. தேவேந்திர வகுப்பு.
தரணியில் அரணிய முரணிரணியனுட தலைநகர் முதுகொடு சாண்டொங்கும் நெடுங்கிரி யோடொந்தும் பயங்கரி தமருக பரிபுற ஒளி கொடும் நடனவில் சரணிய சுதுர்வரை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவல விரிசடை எரிபுற வடிவினில் சததல முகுளித தாமாங்குசம் என்றிரு தாளாந்திர அம்பிகை தருபதி சுடருள் தருவிய சுரர்கள் தடமணி முடிபட தானாடும் படி செங்கையில் வேல் வாங்கிய சங்கரி சங்கரி சங்கரி. இரணிகிரண மடமயிரு முருக மத புலகிற இளநீர் தாங்கிய நூலோங்கிய நூல் போன்ற மருகினால் இறுகிய திருவிரையை இருடை படரென எனதுயிர் வளவரின் யானென்றும் கொள்ளும் குயில் இடுபலி கொடுமினி இடபடரென விடுவன கரதலை ஏகாம்பர எந்திரை மோகாங்கச் சுமங்கலை எழுதிய படமென இருளரும் சுடரடி இனதொடு மௌனிகள் ஏகாந்த சுகந்தரு பாசாங்குச சுந்தரி கரணமும் மரணமும் மலமுடு உடல் கொடுந்தரு வினை கெடுநினை காலாந்தரி கஞ்சனி நீலாஞ்சனி நஞ்சுமிழ் கணகணி கணபதி குணமணி அணிமணி கணிபல மரகத காசாம்படி கஞ்சலி தூசாம்படி கொண்டவள் கணையலர் நினையலர் உயிரவி பைரவி கபரி கமலை கொடை காதாந்த செழுங்கழி நீ தோய்ந்த பெருந்திரு கரைபொழுதிரு முருகருணையில் உலகழு கடலினை பெற வளர்க்கா வேண்டிய பையங்களே மாதாம்பவி தந்தவன் அரணிடு வடவரை அடியோடு பொடிபட அலைகடல் கட அயல் வேல் வாங்கிய செந்தமிழ் நூலோன் குமரன் ஆறுமுகன் ஒருபத இருபுயன் அபிநவன் அழகிய குரமகள் தாவேந்த புயல் பகையாம் மாந்தர்கள் அந்தகன் அடமிக விகிடித மதகளின வரதமும் அகலாம் மாந்தர்கள் செந்தையில் வாழ்வாம்படி செந்தில் அதிபதி என வரும் அருள் திரள் முருகனை அரும்படம் மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமுமே தேவேந்திர சங்கமுமே.
இருப்பா முடியும். பாட்டு முடியும். இதை எதிர.
இப்போ அந்த 56 இதுல இருக்கிற அம்பா அருணகிரிநாதர் என்ன பண்ணிட்டார், உக்காந்த இடத்துல.